பெண்கள் ஏன் தொடை தெரியாம ட்ரெஸ் போடக்கூடாது? ஏன்னா அது ஆண்களுக்கு சபலமாகுது, சலனமாகுது, செடியூஸ் ஆகுது. உலகத்துல பல பொருள்கள் இருக்கு, அந்த பொருளை பாக்குறீங்க, அதனால ஈர்க்கப்படுறீங்க. இப்ப அந்த பொருள் மேல பிரச்சனையா, உங்க மேல பிரச்சனையா? பாக்குறவங்க என்ன விதைச்சிருக்கோ அந்த விதையின் மூலியமா தானே பாக்குறீங்க, அந்த எண்ணத்தின் மூலியமா தானே பாக்குறீங்க. அந்த எண்ணத்தின் மூலியமா பார்க்கும்போது நீங்க அதனால் ஈர்க்கப்படுறீங்க. அந்த எண்ணத்தை அது கம்ப்ளீட் பண்ணுது, அதை போய் அட்ராக்ட் ஆகுது. இப்ப எண்ணத்தை மாத்தணும். அப்ப எண்ணத்தை தான் நீங்க பார்க்கணும். உங்களுக்கு என்ன மாதிரி எண்ணம் ஏன் வருகிறதுன்னு எண்ணத்து மேல கவனத்தை செலுத்தணுமே தவிர அவங்க அந்த ஆடை அணிந்தா என்ன, அணியல்னா என்ன, இது வெறும் ஆடை சம்பந்தமா கிட்ட. இந்த உலகத்துல உங்களை ஈர்க்கிற மாதிரி நிறைய விஷயம் இருக்கு. உங்களை எப்பவுமே ட்ராப் பண்ணினே இருக்கும் இந்த உலகம். வெறும் உடம்பை பார்த்து சபலம் அடையல, நிறைய பொருள்கள் பார்த்து சபலம் அடைங்க. சாப்பாட்டு உணவகம், பொருள் எல்லாமே அதுக்கு தகுந்த மாதிரி தான் அட்வர்டைஸ்மெண்ட் உங்களுக்கு கொடுத்துனே இருக்கு. அவங்க வியாபாரிகள் இதை பண்ணி கொண்டு தான் இருப்பாங்க. அவனுக்கு பணம் சம்பாதிக்கணும், நீங்களும் பணம் சம்பாதிக்கணும்னா பண்ணலாம். ஆனா அதுல ட்ராப் ஆகாம இருக்கணும். சதையை பார்த்தா ஆசை, ஒரு பெண் சதையை பார்த்தா மட்டுமா ஆசை? எல்லா பெண்ணோட சதையை பார்த்தாலும் ஆசை. ஏன்னா இப்படிதான் காம வெறிய இருக்கணும்னு திணிக்கிறாங்க. அது மாதிரி பிக்சர்ஸ் பார்க்க பார்க்க அதை உங்களுக்கு காட்ட காட்ட அது உங்க தலையில ஏறி போயிடுது. ஏன் ஈர்க்கப்படுறோம், ஏன் எந்த எண்ணம் வருது, எங்கிருந்து எனக்கு விதிக்கப்பட்டது, இப்படி சிந்திக்கணும்.